கடவுளே, எத்தனை ஆண்டுகள் அங்கலாப்பா நினைக்கிற.
அத்தாடி நானா கொடூரமான ஆளா இருப்பாரு போல இருக்குது.
இந்த தட்டில் சேர்த்தே 20 ரூபா தான். ஆனால் நீங்கள் வாங்க சைடிஸ் இருக்கு ஒரு 50 ரூபா.
இவர் டேய் இவர் மிக்சரை அப்படியே மேலாப்ப தூவி அப்படியே பொத்தனாப்புல அப்படி எல்லாம் எடுத்து மிக்சரோட சேர்த்து
பேசு.
பேசிடுறேன். நீ திண்டுக்கல்ல இருந்து ஓடி வந்து ஏதோ சாப்பிட்ட அப்படின்ற
பண்ணை பொண்ணாக்கி நீ அதை பேசுங்க போங்க.
மண்ணை பொண்ண நீ பேசு மச்சி, கட் பண்ணிடு.
பேசுங்க.
பேச விட மாட்டேங்க. அடிச்சு வேற
ஏங்க பேசுங்க.
பேசு பேசு.
ஒண்ணுமே இல்லை. சரியா? நீ உனக்கு ஒரு அனுபவத்தை சொன்னேன், உங்க அனுபவம் சொன்னேன். நான் சாப்பிடவே இல்லைங்க, யாரே இப்படி போல துண்டு போற மாதிரி கணக்கல்ல பேசணும்.
ஏன் என்னத்துக்கு அதெல்லாம் வந்து சொல்லுங்க சொல்லுங்க மிஸ்டர் மேடம், சொல்லுங்க மேடம்.
நான் சாப்பிடலங்க, நான் சாப்பிடல இல்லைன்ட்டு நான் என்ன விட்டுருங்க. மேடம் தான் நான் குண்டி காட்டா
நீ கத்தாத கத்தாத. நீ சொல்றா, ஏதாவது பேசு மச்சான்.
செருப்புல அடிப்பேன். மேடம் ரெண்டாவது வீடியோ சொல்றானா மேடம் மேடம்னு?
பேசுடா, பேசி பேசி 7 நிமிஷம் ஆயிடுச்சுடா.
ரெண்டாவது வீடியோ சொல்றானா மேடம்? நான் பார்க்க மேடம் மாதிரி இருக்கேன்.
அஞ்சு. ஆமா, லைட்டா அப்படிதான் இருக்கு. ஏ தாடி மட்டும் இல்ல, அப்படிதான் இருக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே?
சாரி,
இருங்க. ஓகே,
அவன் படுற எதுவும் பேச மாட்டான்டா. சாப்பிடல.
பசிக்கிறா சும்மா.
இது பாருங்க, இது ஃபுட் டைம்.
கடையை வாங்கி வந்துருக்கீங்க. சரி, நம்ம வாங்கின சாப்பாடோட இது அதிகம் நினைக்கிறேன் எனக்கு.
சூப்பரா இருக்கும்டா. ஆமா, அது 50 ரூபா. கவர் பாக்கல.
குப்பைகளை குப்பை தொட்டியில் போடவும்.
பாக்கெட் நான் கொடுத்துட்டியா?
ஆமாம், விளையாட்டு கிடையாது.
இந்த தட்டு அனாதையா இருக்குன்னா அவன் தட்டுக்கு அப்புறம் அடைக்கலம் கொடுத்துக்கலாம். சாப்பிட்டு எப்படி
என்ன பண்றீங்க?
சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும் அது.
ஓ, நவரசத்தையும் உள்ள இறக்குறீங்க,
நவரசம்லாம் இல்லை.
செம்மையா இருக்குதா?
அரிஞ்சு போய் உள்ள இறக்குறீங்க, அதானே?
ஆ பிக்கல் பூண்டு ஊறுகாய் என்ன காட்டுறா?
This is pickle.
பூண்டு ஊறுகாய்.
பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை. பழக்க தோசை இங்கெல்லாம் வேலை செய்யுது.
ஐயோ
அது ரோசமா
அப்பா, உண்மை நல்லா இருக்குதா?
அட்டகாசம் சாப்பாடு.
12 மணிக்கெல்லாம் பயங்கரமான பசி.
விஜய்
எப்படா அந்த 5 ரூபா சாப்பாடு போடுவாங்க, எப்படா நம்ம போய் சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு உற்சாகம் பொங்கி எழுந்து வந்துகிட்டு இருந்துச்சு.
அவன் பேச நீ தான் சொன்னேன்.
மணியை பார்த்தா திடீர்னு 1 மணி ஆகுது. ஒரு சாப்பாடு முடிஞ்சிருக்குமோ, இதை முடிஞ்சிருக்காதோ அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலேயே வந்தோம்.
முடியாதோ
ஒரு வழியா கிடைச்சிருச்சு சாப்பாடு, நமக்கு கிடைச்சிருச்சு.
சந்தோஷம்.
புரியுதா உங்களுக்கு? அதான் விஷயம்.
நிஜமாவே முடிஞ்சு நினைச்சேன். வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டின்னு வந்துருப்போம் போல. அம்மா பசி
கரெக்டாக ஆ டைமிங்கு
வந்தது லேட்டு. சரி ஓகே, சாப்பாடு கொடுத்துட்டேன். நான் உண்மையை சொல்ல போனா நல்லா இருந்தது, நல்லா இருக்கு,
ஓகே தானா? நான் சொன்ன இடம்
சூப்பராக இருக்கு. அதை பசியோட சாப்பிடும்போது
உண்மைதான்.
காமெடி பண்றா போல. அவன் என்ன பண்ணிக்கிட்டு நம்ம சாப்பிடுவான். முறையா 5 ரூபாய் சாம்பார் சாதம்,
3 ரூபா.
ஒரு தயிர் சாதம் 3 ரூபாய், சாம்பார் சாதம், லெமன் சாதம் 1 to 5, 1 ரூபாயிலேருந்து 5 ரூபாயில் இதில் முடிக்கிறோம் இந்த எபிசோட.
ஒரு பிளேட் எவ்வளோ? அப்போ 13 ரூபா.
10 ரூபாய் கிட்டத்தட்ட முடிக்கிறோம். நல்லா சூப்பராக இருக்கு, சீரியஸாக நல்லா இருக்கு. சாம்பார் சாதமும் தயிர் சாதம் அல்டிமேட்டு. நீ சத்தியம் உண்மையாக நல்லா இருக்குடா போகல.
அப்படியா?
வேற மாதிரி
இதை நீ லெமன் ட்ரை பண்ணுறதை விட சாம்பாரும் தயிரும் வேற லெவல்.
ஆமா சூப்பராக இருக்கு.
அதுதான் நான் வெளியே ஊறுகாய் வந்தேன். மேங்கோ பூண்டு ஊறுகாய் வச்சுட்டு நல்லா வந்துட்டேன். இது நான் 2 எபிசோடாக போட்டுருந்தேன். 5 ரூபாவும் 3 ரூபா தனியாக போடுறேன், 1 ரூபா தனியாக போடுறேன். பக்கம் திரும்ப கூடாது ஒரு நாளைக்கு.
எடு
டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா? கூட சூடா இருக்கு.
இல்ல இதே ரொம்ப நேரம் இருக்கு, ரொம்ப இருக்க முடியாது.
எப்படி பல்பு தொப்பி தொப்பி.
சரி
திருச்சிக்கு 2000 செலவு பண்ணி 2 ரூபா சாப்பிட போறோமாடா? இதுல எந்த விதத்துல வேண்டாம் டேய்.
ஏய் ஆமாண்டா, நம்ம மக்களுக்காக செய்யணும்.
ஆமா, 2000 ரூபா வந்து
சரி, ஆனா நீங்க ஒரு லிஸ்ட் அவுட் எடுங்க.
சொல்லு சொல்லு.
இல்லடா, ஆனா ஒரு லிஸ்ட் அவுட் எடுங்க. அப்ப 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபான்னு. 5 ரூபா மதியம் சொல்லிட்டீங்க, உங்களுக்கு கவர் பண்ணிடலாமா ஹோட்டல்லையே.
ஆமா
சரி,
ஆனா 6 7 8 அப்படிதான் போகணும். 13 ரூபானா 13 ரூபா எப்படி எடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. 12 ரூபானா 12 ரூபா எனக்கு தெரியும்.
ஜி, 1 ரூபா ரெண்டா 100 நாட்கள் அப்படி கிடையாது மச்சான்.
அப்படி கிடையாது ப்ரோ. அவ்வளவு அந்நூன்யமான என்ன 13 ரூபாய்க்கு சாப்பாடு நிப்பானா?
அப்புறம் அப்ப என்ன சொன்னீரு?
12 ரூபாய்க்கு புளி சாதம்,
அப்ப என்ன புடுங்கினீரு?
போதும்.
13 ரூபாய்க்கு தக்காளி சாதம், 14 ரூபாய்க்கு தயிர் சாதம், இப்படியா கொடுப்பான்.
அப்படி கிடையாது. டேய் மச்சான்,
அதான்
ஒரு 10 ரூபா
அது கான்செப்ட் இல்ல மாமா.
உங்களுக்கு இருக்கிற கோவத்தை மொத்தம் எம்மளை காட்டுறீங்களா?
இல்ல இல்ல,
நீங்க எதுக்கு?
கான்செப்ட் என்னன்னா 0ல இருந்து 0. நான் எப்படி மினிமம் வேலை செட் பண்ணி வச்சிருப்பாங்க.
இப்போ 1 ரூபாய்க்கு சாப்பிட்டோம், 5 ரூபாய்க்கு சாப்பிட்டோம், அடுத்து 10 ரூபா சாதம், 15 ரூபாய்க்கு A2 பில்ல ஒரு இட்லி 15 ரூபா, அந்த மாதிரி 15 ரூபா.
1 ரூபாய் போட்டாங்களா, அது 5 ரூபாய். இது ஒரு இதுக்கு 25 ரூபாய் எட்டு
30 ரூபாய்க்கு பிரிஞ்சு, இந்த காலைல போடுறாங்களே பிரிஞ்சு,
அதே மாதிரி 20 ரூபா.
இல்ல நீங்க
30, 50, 100, 200, 1000 2000, அப்புறம் நம்ம
அப்புறம் 10,000.
ஏண்டா நீங்க இதுல சொன்னது யூனிக்கா இருக்குது, அது ஒண்ணே ஒண்ணுதான். 1 ரூபாயில இருந்து 2 ரூபா அப்படின்னீங்க.
அதான் மாமா மேக்ஸிமம் எடுப்போம்.
ப்ரோ எல்லாரும் ஃபுட்டு லேக்குன்னு சொல்லிட்டு பெரிய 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 கடையில சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க, நல்லா இல்லைன்னா கூட காசு வாங்கிட்டு போடுறாங்க.
ஆ ஆ
சாரி உங்களை கிடையாது, நல்லா இல்லைன்னா காசு வாங்கிட்டு போடுறாங்க,
பதிவு பண்றாரா?
மாட்டி விட்டேன் ஆமா பதிவு பண்ணுங்க.
செருப்பலடி நாய.
அப்படி போட்டு போயிடுறாங்க. நம்ம ஜீரோல இருந்துன்னா ஃபர்ஸ்ட் ஓசியில சாப்பிட்டோம், 1 ரூபாய் இட்லி சாப்பிட்டோம், 5 ரூபாய்க்கு பொங்கல் சாப்பிட்டோம். அடுத்த ரூபாய்க்கு மதியம் என்ன
அடுத்த ரூபாய்க்கெல்லாம் 5 ரூபா தான்.
அதாவது மக்களே, எனக்கு இது பொறுப்பு, எனக்கு வந்து சம்மந்தமே இல்லை. ஒழுங்கா ஏதோ டிராவல் லாக் பண்ணியிருந்தேன். வாங்கடா யூடியூப் ஆம்பரு எங்க தம்மாங்க போறியாப்பா? இங்க வா.
டைம் அதான் இல்லையா? ரொம்ப நேரம் ஏய், நான் எங்கடா வைக்கிறேன்?
ஓ நீயுமா கூட வா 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 வா.
நான் எங்க நிக்கிறேன்?
பாருங்க, 1 ரூபா 2 ரூபா சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றானுங்கன்னா நேரம் 5:10ன்னு போறானுங்க. ஏன்னா இங்க கிடைக்காதான், இவங்களுக்கு ஏத்த மாதிரி வளர்ச்சிக்கலாம்னு பாக்குறானுங்க வீடியோவை. எப்படின்னு எனக்கு தெரியல.
வளைச்சிக்கிறது கிடையாது.
இவன் தான் காரணம், இவன் தான் காரணம்.
சரி,
1 ரூபாய்
வந்துட்டியாண்ணா?
23 ரூபாய்க்கு என்ன உனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க?
கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல.
டேய் டேய் மச்சான், நான் எடுத்துறேன்.
இல்ல நான் முட்டாளா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
என்ன புரியல. 1 100 10 100 1000 அப்படித்தானே போக முடியும்.
அப்படிலாம் கிடையாது.
ம்
அப்படி இல்ல, நான் சொல்றேன். சரி
சொல்லு சொல்லு. வார்த்தா உன்னாலதான் ஆரம்பிச்சது.
ரைட்டுங்களே ரைட்டுங்களே
ஐயோ ஓத்தா வரேன்ட்டேன்,
ஐயோ
ரைட்டுங்களே.
ஓத்தான்ட்டானே, சாரி.
ஏய் ஆளை கையில வாஷ் பண்ணிட்டு தான் வரேன். நல்லா வெயிட்டா.
ஏய் அங்க வச்சிருந்தானேமா.
ஜேசஸ்.
ஆ சொல்லு சொல்லு. இல்ல கீழே குஞ்ச சொல்லு.
டேய், நான் அப்படிலாம் வைக்கலடா, வாயில வச்ச மாதிரி அது சொல்றான்.
இவன் பண்ணிருந்தானா? கருமத்தை நீ உண்மை விட்டு கை வைக்கிறான்டா. ஏண்டா?
சரி அருவா.
சரி போ.
அப்படிலாம் பண்ணல, இப்படிதான் பண்ணல.
சரி இங்க பாரு, இங்க பாரு. ஏய் இல்ல நீ இப்போ தம்மடி போ, நீ தம்மடி போ. ரெண்டு தம்மடி, காதுல ஒண்ணு வச்சுக்கோ, வாயில ஒண்ணு வச்சுக்கோ.
எப்படி ரெண்டு காதுல ரெண்டு வாயில ஒன்று.
வாயில இருந்து நேனு 2.50, அவரு 2 2.50, நான் 2.50.
சரி போல சொல்லிட்டேன். அவன் 10 கிலோமீட்டர் தள்ளி நிக்கிறான்.
சாரி
சரி ஓகே.
ம் பேசலாம்.
இது வந்து நான் எப்போ முத முத அம்மா வீட்டில் சாப்பிட்டேன் அப்படின்னா ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
அதுக்கு ரீசன் என்னன்னா, நான் வந்து ஒரு 500 ரூபாய் வச்சுக்கிட்டு ஊர்லேருந்து ஓடி வந்துட்டேன்.
ரைட்.
ம்
நானும் ஃப்ரெண்டும் வந்தோம். 500 ரூபாயில் ட்ரெயின் டிக்கெட் போக மீதி 100 ரூபாய் சேஞ்ச் தான் இருந்தது.
500 வச்சிருந்தேன்ல. சாரி கவுண்டர் அடிப்பாரு.
அந்த டைமில் வந்து பெரிய சோரில் பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கை கொடுத்தது வந்து அம்மா ஹோட்டல் தான். கோயம்பேடில் படுத்துக்கிட்டு டெய்லி காலையில் மட்டும் தான் சாப்பிடுவோம். மற்ற 2 நேரமும் வந்து டயட்டுன்ற பேரில் ஈரத்துணி கட்டிட்டு படுத்துவோம். சரியான வேலை கிடையாது, சரியான நண்பர்கள் கிடையாது. ஒரு சில நண்பர்கள் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. வாடா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ரிட்டன் ஊருக்கும் போக முடியல, பிச்சை தான் எடுக்கணும். அந்த நிலைமைக்கு போயிட்டோம். சரி வழி இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கும் போது, ஊருக்கு போகலான்னு உட்காந்துருக்கும் போது ஒரு அண்ணன் வந்து இந்த மாதிரி வேலை இருக்குது, ஒரு 200 ரூபா சம்பளம் வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டாரு. இது கடந்த ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அப்போ ஸ்டார்ட் பண்ணதான் அந்த சினிமா. நான் அங்கேருந்து ரன் பண்ணி அப்படி இவ்வளோ தூரம் போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நான் வந்து அம்மாவோட சாப்பாடு ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்து ஒரு மாதிரி அழுக வந்து
டேய் அவனை அங்கதான் ஒருத்தர் வந்து கூப்பிட்டுருக்காரு.
அதான்
தம்பி வாரியப்பா ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்து ஃப்ரேம்ல நிக்கிறியா, உனக்கு ஒரு 300 ரூபா தரேன், 100 ரூபா தரேன்னு கூப்பிட்டுருக்காரு. அங்கிருந்து போய் தான் பாரிஸ் பிளானோட இருந்தான்.
உன்னை தேடி வந்திருக்கு.
வெறும் 100 ரூபாய் போனவன் இன்னைக்கு அம்மா ஒரு நாளைக்கு 5000 சம்பாதிக்கிறான்.
பெரிய விஷயம் இல்ல.
இதோ பெரிய வெற்றி தானே.
அனுபவிச்சிருக்கீங்க?
அம்மா உணவகத்துக்கு நான் இப்படி அனுபவிச்சேன், நான் அவன் அப்படி பேச மாட்டேன்னு சொன்னேன். இப்ப பேசுறேன் பார்.
சரி.
சரி
கெட்ட வார்த்தை மாதிரி இருக்குடா அது.
சரி, காலேஜ் காலேஜ் முடிச்சிட்டேன் மச்சி.
சிரி சிரி சிரிய கூப்பிடுறீங்களா?
காலேஜ் முடிச்சிட்டு வேலைக்கு வெளில போயிட்டேன்.
சரி,
வீட்டில் ஒரு சின்ன
இப்படி திரும்பி பேசுங்களேன், உங்க தொப்பை கப்பெல்லாம் தெரியுது, கொஞ்சம் பேங்க்ல வாங்க.
வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைகள்.
ஆ ஆ ஆ
அப்போ பிரச்சனை இருந்தாலும் நான் சரியா வீட்டில் எல்லாம் காசு அமௌண்ட் கேட்கறதுல போகிறது இல்லைன்னும் போது சரி நம்ம உழைச்சி சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு காலேஜ் முடிச்சுட்டு சட்டக்கட்டெல்லாம் போட்டுக்கிறேன், ஷூ எல்லாம் போட்டு கிளம்பிட்டேன்.
அது நமக்கு வராதே. ம்
எங்க இதில் கிண்டியில் ஏதோ ஒர்க்குன்னு சொன்னாங்க, போனேன். அப்புறம் செம பசி மதியம், என்ன பண்ணுறது ஒன்றும் புரிய. காசு பார்த்தா 15 ரூபா, இன்னொரு 20 ரூபா என் கையில். சரி இங்கே என்னடா பண்ணுறது பார்த்தா எல்லாம் அம்மா உணவு. அப்போ ஸ்டார்டிங் அப்போ எனக்கு தெரிஞ்சு அப்போ வந்து புதுசு நினைக்கிறேன்.
ம்
பார்த்தா சைதாப்பேட்டை அந்த பார்த்தா பேக் போட்டுன்னு டிப் டப்பா ஷூ எல்லாம் போட்டு நிற்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எப்போ உள்ள போகிறது, என்னடா பண்ணுறது, ஏன் தப்பா நினைப்பாங்களோ அசிங்கமாக நினைப்பாங்களோ. இப்போ அம்மா உணவுனா ரொம்ப ஏழ்மையாக இருக்கவங்களுக்கு தானே, நம்மளாம் போனா என்ன எப்படி பார்ப்பாங்களோ, ஒரு மாதிரி ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க. நம்ம என்ன வந்துட்டான் போகிற மற்ற டிப் டாப்பா சாப்பிட்றதுக்கு நினைப்பாங்க வச்சு நினைப்பாங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப அசிங்கமாக தான் இருக்கும்.
ஆமா அசிங்கமா இருந்துச்சு எனக்கு. ரொம்ப அசிங்கம்
ஏன் அசிங்கம் தெரியல தான் சொல்கிறேன். ரியாக்ஷன் அப்படி, ரியாக்ஷன் அப்படி கொடுக்குறோம். ஆ நீ சொல்லு.
இல்லை எனக்கு ட்ரெஸ்ஸிங்ஸ் மெயினாக ட்ரெஸ்ஸிங்ஸ் தான் எல்லாத்தையுமே இது பண்ணுது.
ம்
நான் பயங்கர ட்ரெஸ்ஸிங்கோட போகிறேன். உள்ள போனால் பார்த்தா என்னோட பயங்கரமாக டிப்டாப்பா டையெல்லாம் கட்டுன்னு வந்துட்டு அம்மா சாப்பிட்டு வந்துட்டு. அப்போதான் தெரிஞ்சு ரைட்டா. அப்போ இங்கே டிப்டாப்பா போகிறதுல அம்மா வரல இல்லை, பசிச்சா போய் சாப்பிடலாம், அது கம்மி ரேட்டில் சாப்பிடலாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சைதாப்பேட்டில் போயிட்டு புளிசாதம் வாங்கினேன்.
என்ன
அவன் புளிசாதம் லெமன் சாதம் வாங்கினேன், சாப்பிட்டேன். நிம்மதியாக அது டேஸ்ட் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கேன். அதுலேருந்து அப்புறம் ஆஷஸ்ல எப்பயும் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கு
மூணு வேலை எங்க தான் போலையா?
மச்சி சப்பாத்தி சாம்பார் இருக்கும் பாரு மச்சி.
நான் கவர்மெண்ட் பண்ணதுலே மிக சரியான ஒரு ஸ்கீம் அப்படின்போது நடுத்தர வர்க்கத்துக்கும் சரி, உயர் சமூகம் சொல்றத உயர் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, இது ரொம்ப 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 நல்ல விஷயம் இது.
அப்பர் கிளாஸ் லோ கிளாஸா?
இப்போ அம்மா தான் கொண்டு வந்தாங்க, அதான் அம்மா ஹோட்டலு. அம்மா கொண்டு வந்ததுக்கப்புறம் டிஎம்கேவே அதை வந்து பேன் பண்ணாம அதை வந்து வழி நடத்திட்டு இருக்கு.
ம் கரெக்டான விஷயம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ நம்மகிட்ட காசே இல்லை.
ம்
இது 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 மூலம் ஆரம்பிக்கும் போது இது இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, காசே இல்லாமல் சாப்பிடலாம், ஒரு போலையும் சாப்பிடலாம். நம்ம சாப்பிட்ருக்கோம். இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க எத்தனையோ பேர் அவங்களும் சாப்பிட்ருப்பாங்கல்ல.
ம்
இது நீங்கள் எடுத்து விடுங்க.
இப்போ இவரோட அனுபவத்தையும் சொல்லிட்டோம், என்னோட அனுபவத்தையும் சொல்லிட்டோம். இப்போ உங்க அனுபவத்தை சொல்லுங்க, என்ன சொல்லுறீங்கன்னு கேட்போம்.
சொல்லுங்க.
இல்ல
ஏதோ ஒண்ணு வந்து சொல்லுவீங்க, சொல்லுங்க.
அப்படி சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல, ஆனா என்ன கலாய்க்கிறதா அப்படியே அடியிலிருந்து வந்தது உங்களுக்கு.
சொல்லு சொல்லு.
இல்ல நீங்க சொல்லிட்டீங்க போதுமான அளவு, நான் எதுவும் சொல்லிக்கிட்டேன் வேணாம்.
இப்ப நீங்க எப்படி தெரியுமா, இவர் எப்படி தெரியுமா பாரு,
மண்ணை பொன்னாக்கி.
மண்ணை பொன்னாக்கி
இல்ல ஃபர்ஸ்ட் ஒரே கவுண்டர் அதையும் போட்டாருங்க.
இரவில் காடு சென்று.
ஏன்னா என்ன பேசிட்டு இருக்கேன், அப்புறம் நீங்களே பேசிட்டு இல்லடா.
என்ன நான் பேசுறேன் நான் பேசுனா
ராயல் ஆர்ட்ஸ்ல வந்து மொத்தம் 3 மெஸ் இருக்கு நம்மளுக்கு. Non veg, veg, north Indian. North Indian A class. சும்மா அந்த வெள்ளக்காரெல்லாம் வந்து சாப்பிடுவானுங்க.
ஆமா நார்த் இந்தியன்ஸ்.
ஆனா அதுல வந்து சாப்பாடுப்பா உயர் ரகம் இருக்கும்.
ஆமா, நூடுல்ஸ் அது 4000, 2 3000 வரும்.
எவ்வளோ ஃபீஸ் வரும் நம்மளுக்கு? 2000 வரும், 4000 வருமா? அதான் 4000 ரூபாய் அவங்களுக்கு வரும்.
4000.
நடுவில் வந்து வெஜ்ஜு, பியூர் வெஜ்ஜு. எங்களுக்கு 2000 1500 தான் வரும்.
இல்லை வச்சு அதுவும் அதிகம் தான்.
1500 தான் வரும் மெஸ் பில் நான் சொல்றேன்.
1800 வரும்.
இப்படி சாப்பிட்டு அதான் எங்க பாட்டி கிட்ட வந்து வெறும் மல்லாட்டை ஊறுகாய், ஒண்ணு மண்ணா கீரை இதெல்லாம் போட்டு சமைச்சு கொடுத்தே சாப்பிட்டோம்.
ரெண்டு வேணாம், 2000 ரூபாய்.
ஜம்மா துண்டா இருப்பேன். அவன் போட்டோ வேணா காட்டுறேன், நீ நம்பு, அதான் உண்மை.
ஆமா, ஆ உண்மை.
சரியா?
நான் பார்த்துருக்கேன்.
ஹாஸ்டலுக்கு வந்து தான் நாங்க ரெண்டு பேரும் ஜிம் பாடி ஆனோம்.
எப்படி ஆகணும்?
அப்படியே நான்வெஜ் அப்படி வெளுப்பா.
பாடியானு சொல்லுங்க, ஜிம் பாடி சொல்லுங்க.
சாப்பிட்டு போய் காலேஜ் போக மாட்டோம், படுத்து தூங்கிடுவோம். நல்லா ஒரு 2.5 வருஷம் நல்லா சூப்பரா ஓடிச்சு.
நல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன்ரா, படுத்து தூக்கிடுவோமா?
அவ்வளவுதான். ஏய் உண்மை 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 சொல்லிதான் ஆகணும்.
இவர் ஏ கிளாஸ், நம்ம பி கிளாஸ்.
சரி சொல்லு.
இப்ப பையன் சொல்றது.
எங்க வீட்டுல பார்த்தா செருப்பு அடிப்பாங்க சொல்லு.
அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்டல் விட்டு வெளியே வந்தோம். சோத்துக்கே பிச்சை எடுக்கிற மாதிரி போச்சு. நாங்களே எனக்கு சோறு செய்ய தெரியல, ஒண்ணு பண்ண தெரியல.
கஞ்சி.
எனக்கு தெரியும், மதுரையில ஒருத்தன் டீம்ல இருந்தான் பாரு, நீச்சி தண்ணி இருக்குல்ல, அதை வந்து தாளிச்சு ஒத்த குழம்பு ஆகிட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
குழம்பே இல்லை, சாப்பிட வச்சுட்டான். தயிர் வாங்க கூட காசு இல்லை. என்ன பண்றான், டப்புன்னு அந்த வடிச்ச தண்ணியை தாளிச்சுட்டு குடமிளகா போட்டான்.
தயிர் சாதம் மாதிரி இருந்துதான்.
இப்படி கடந்த காலங்கள். நம்மளுக்கு இந்த பாலாஜி பிஸ்கெட்டு தான் நமக்கு உணவே.
ஆமா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பெரிய பெரிய விஷயம்.
பாலாஜி பிஸ்கெட் தான். அது 3 வேளைக்கும் அதான் நமக்கு. செந்தில் ஒருத்தர் இருப்பார் மதுரைக்காரு.
தண்ணில தொட்டு தொட்டு சாப்பிடுறதுக்கு
7 ரூபா
நான் ஒரு 10 நாள் போய் தங்கணும் வச்சு உங்க வீட்டுல ரூம்ல. 10 நாள் தான். 20 கிலோ குறைஞ்சிட்டேன்.
மைக் அம்மாக்கிட்டு வேணும்
20 கிலோ குறைஞ்சிட்டேன் தெரியுமா?
20 கிலோ.
ரசியா சாப்பிடவே மாட்டாடா.
பிஸ்கெட்டு.
இவன் ஒண்ணு பண்ணுவான்டா. அப்ப ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிடலாம் பேசுவான். எப்ப பார்த்தாலும் இப்படி பேசினே இருப்பானா. ஹவுஸ்ல வந்து கேட்டாரு, தம்பி யாருப்பா அவருக்கு என்னாச்சு, மேல இருந்து கீழே வந்து சூசைட் பண்ணி போறாருப்பா. அவர் இல்லையே அப்படி பண்ண மாட்டானே.
ஆமா, லவ் பண்ணும்போது சண்டை
இல்ல அவர் பார்க்க பயங்கரமா இருக்காரு. என்ன பண்ண மச்சான், ஃபோன் பண்ணிருந்த மச்சான், என் ஒய்ஃப் திட்டின்னு மச்சான், மச்சான் கீழே கீழே குத்துட்டு போற.
சண்டை போடு அப்சன் ஆயிட்டேன்.
அப்படிப்பட்ட காலங்கள்.
ஆமா, நாலாவது மாடி, அது நாலாவது மாடி.
கேக்குறேன், கொஞ்சம் சாப்பாடு செய்வீங்களா? என்கிட்டயே காசு இல்லை, உங்ககிட்டயே காசு இல்லை. அது வந்து நல்லா வாழ்ந்த ஒருத்தன் எதுவுமே இல்லைன்னா அப்படி இருக்கும்.
ஆமா,
பிச்சைக்காத குறை. அப்பதான் அம்மா வீட்டுல செந்தில் கூட்டிட்டு ரூபாய் இல்லவா 5 ரூபா கிப்பு கிப்புன்னு சாப்பிடுவேன்.
ம், கிரிப்பு கிப்புன்னு
கிப்பு
கிப்பு கிப்புன்னு.
ஒரு ஏத்தம்னா நல்லா வந்து தூங்கணும்னா ஏந்திருக்கவே மாட்டேன்.
மதுரைக்காரர், மதுரைக்காரர்.
அதே மாதிரி அந்த காலம்லாம் நான் வந்துச்சு.
ஆமா,
அப்பதான் போய் அம்மா வீட்டுல வந்து கை வைக்கிறோம். நானும் செந்தில், சிந்தனை, தேவன், நெல்சனு, நம்ம ரூம்மேட் எல்லாருமே.
ம், ஆமா ஆமா.
ஆனா அங்கிருந்து போறது ரொம்ப தூரம்,
ம்
அப்பெல்லாம் பக்கத்துல இல்ல, பக்கத்துல இல்ல.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனோம்.
ஓகே.
நடந்து போகும்போதே டயர்ட் ஆயிடும். சரி அம்மா வீட்டுல இப்ப போனோம்னு நம்மள எவ்வளவு அழகா கவனிக்கிறாங்க.
ஆமா,
கேட்டு பூட்டி இருக்கும், இப்போ உட்காந்துருப்போம். பூட்டி கதை எப்படா திறப்பீங்க. அப்ப சாப்பிட்ட அனுபவங்கள் தான் எப்பயுமே. இப்ப வந்து வீட்லயும் வந்து சமைக்கல அப்படின்னா இப்ப போய் தயிர் சாதம் லெமன் சாதம்லாம் வாங்குறேன். வாங்கி அப்பப்ப சாப்பிட்டுக்கிறது தான்.
நானும் அப்படிதான். காலைல ஏன் சொன்னேன், சாப்பாடு சாப்பாடு செய்ய
உனக்கு வந்து சூத்து கொழுப்பு, கொண்டாடி விட்டுட்டு பிள்ளைய விட்டுட்டு இங்க வந்து ஏன் கஷ்டம் பண்ண நீ?
ஏன் கஷ்டப்படுற?
உழைச்சு முன்னேறணும் வச்சு.
என்னத்த உழைச்ச அம்மா வீட்டுல சாப்பிடுறதுக்கு முன்னேறணுமா?
நீ எதுக்கு ஓடியாந்த வீட்டுல, ஊர்ல இருந்து ஓடியாந்த? நீ எதுக்கு அம்மா வீட்டு சாப்பிட வந்த?
ஓகே ஓகே.
எதுக்கு வந்த? வா உளறனே.
சாப்பிடவா?
ஐயோ சரி, இதுதான் கைஸ்.
சாப்பிடுதா
நீங்க வந்து போய் சாப்பிடுங்க. ஆக்சுவலி ஹோட்டல்ல ஆக்சுவலி நாங்க சாப்பிட்ட ஹோட்டல்ல சூப்பரா கிளீனா இருந்துச்சு. ஆனா மோஸ்ட்லி எல்லா இடத்துலயும் இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லாவே சமைச்சு தராங்க.
வச்சிருக்காங்க.
தராங்க.
நீட்டா இருந்தது. இது வந்து சூப்பரா இருந்தது. மதுரை வயல் லொகேஷன் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடலாம்.
மேட்டுக்குப்பம், மேட்டுக்குப்பம் மெயின் ரோடு இப்படித்தானே போட்டேன்.
தெரியல, ராமம் போடுறீங்க. சரி ஓகே.
வணக்கம், நன்றி.
நன்றி.
சரி சரி.